கூட. நாற்காலியில் அமருங்கள் என்றால் அமர வேண்டும், மேடையில் நிற்க வேண்டாம் என்றால் நிற்கக்கூடாது. ஒரு நிகழ்ச்சி கட்டுப்பாடாக நடக்க வேண்டும் என்றால் அனைவரும் அமைதி காக்க வேண்டும். இந்த நிலையை என்றைக்கு நாம் எட்டுகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் சொல் செயலாகும், அரசாணையாக மாறும். ஐநூறு பேர் நாற்காலியில் அமர்ந்து அமைதி காக்கிறார்கள். ஒரு நூறு பேர் மேடையிலே நின்று ஒழுங்கை சீர்குலைக்கிறார்கள். இவர்கள் தான் கட்சியிலே தொழிற்சங்கத்திலே முக்கிய பொறுப்பாளர்கள். இதுதான் பிரச்சனை. இதை வேதனையோடு தான் நான் பகிர்ந்து கொள்கிறேன். மேடை என்பது ஏதோ ஒரு சிலருக்கானது அல்ல. ஒட்டுமொத்தமான நம்முடைய கருத்தியல் வடிவம் தான் ஒரு மேடை. நம்முடைய சிந்தனையின் வடிவம் தான் மேடை. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் அந்த நிகழ்ச்சி முடிகிற வரையில் அந்த நிகழ்ச்சியின் கருத்துக்கு, கருப்பொருளுக்கு முக்கியத்துவம் தரணும். அங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு குழந்தைக்கு பேர் வை, கையெழுத்து போடு, செல்ஃபி எடு, இந்த ஊருக்கு வா, அந்த ஊருக்கு வா என்று ஒட்டுமொத்த கட்டுக்கோப்பையும் சீர்குலைக்கிற ஒழுங்கீனம் நம்மிடத்தில் மாற வேண்டும். அதெல்லாம் வேற இடத்துல பேசணும், கீழே இறங்கின பிறகு பேசணும்.